அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, எதிரியின் வாய் கட்ட, சரிங்களா? அதாவது ரொம்ப பிரச்சனைகள் பண்ணக்கூடிய எதிரிகளை வந்து வாயை கட்டி போடக்கூடிய வித்தை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் ஹரி ஸ்ரீ கணபதியே நம. முக்கண்ணில் பிறந்த வீரசூர மகாகாளியே வா வா, நான் சொன்ன இன்னானை சென்று பிடி பிடி. கீழ் நோக்கி கீழ் அளவை கட்டு, மேல் நோக்கி மேல் அளவை கட்டு, வாயு மொழியை கெட்டு, அளவரைய கெட்டு, ஆகாசத்தை கெட்டு, பூமியை கெட்டு, நாலு திசையும் கட்டி வா வா, என் முன் சாடாதே ஓடாதே நீ நில் நமசிவாய நம. மந்திரம் ஒரு தடவை பார்த்துடலாங்களா? ஓம் ஹரி ஸ்ரீ கணபதியே நம. முக்கண்ணில் பிறந்த வீர சூர மகாகாளியே வா வா, நான் சொன்ன இன்னானை சென்று பிடி பிடி. கீழ் நோக்கி கீழ் அளவை கட்டு, மேல் நோக்கி மேல் அளவை கட்டு, வாயு மொழியை கட்டு, அளவரையை கட்டு, ஆகாசத்தை கட்டு, பூமியை கட்டு, நாலு திசையும் கட்டி வா வா, என் முன் சாடாதே ஓடாதே நீ நில் நமசிவாய நம. இந்த மந்திரத்தை இந்த மாதிரி வேகமாக நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். எவ்வளவு முறைங்க ஐயா நீங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1008 முறை ஜெபித்து சித்தி பண்ணணும். ஒரே நாளில் உங்களுக்கு இந்த மந்திரமெல்லாம் சித்தி ஆகிடும். ஒரே நாள் தான். அமாவாசை அல்லது கிரகண நேரத்தில் ஜெபித்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அமாவாசை அன்றைக்கி ஜெபிக்கலாம். கிரகணம் ஏதாவது வருதுங்க அப்படின்னா அந்த நேரம் கூட ஜெபித்து சித்தி பண்ணணும். இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னா, விபூதியில் வரையலாம். அப்படி இல்லை அப்படின்னா செம்பு தகட்டில் வரையலாம். விபூதியில் வரையிறது அப்படின்னா தாம்பாளத்தட்டில் விபூதி கொட்டி அதில் இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை எழுதி அதற்கு மேலே கற்பூரம் அணையாமல் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கணும். 1008 உரு ஜெபிக்கணும். 1008 உரு ஜெபித்து முடித்துட்டீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். இது வந்து நீங்கள் உங்களுக்காக ஜெபித்தாலும் சரி, மற்ற வாடிக்கையாளர்களுக்காக ஜெபித்தாலும் சரி, யாரை கட்டணுமோ, யார் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப வாய் பேசுகிறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, எதிரிகள் வந்து இடத்தகராறு, ஏதாவது ஒரு பங்காளிகள் சண்டை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் உங்கள் இடத்துக்கு போகிறீங்க, சபை கூட்டத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து எதிரி வாயே திறக்கக்கூடாது அப்படின்னா அவருடைய ஃபோட்டோ வச்சு இந்த மந்திரத்தை ஒரு முகத்தை பார்த்து ஒரு 108 முறை சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா அவர் ஜென்மத்துக்கு வாயே திறக்க மாட்டார். அந்த மாதிரி உடனே வாயை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான முறை. இல்லை அவர் ஃபோட்டோ கிடைக்கலிங்க அப்படின்னா அவர் உருவத்தை மனசில் நினச்சி, அவர் பேரை மனசில் நினச்சி இன்னாரை அப்படிங்கிற இடத்துல அவர் பேரை சேர்த்திக்கணும். நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, நான் சொன்ன இன்னாரை சென்று பிடி பிடி அப்படிங்கிற இடத்துல இன்னாரைக்கு பதிலாக பேர் சேர்த்தி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். 100% சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை. எதிரிகளால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அற்புதமாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம்.
இது வந்து எந்த இடத்துல போடணும் அப்படின்னா, சரிங்களா, எதிரிகள் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. இது வந்து இப்போ நம்ம சொன்ன முறை வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரியாக செய்யக்கூடிய ஒரு முறை. பர்மனெண்ட்டாக எதிரியுடைய வாயை கட்டணும், ஒரு 4 நாளைக்கு கட்டணுங்க, ஏன் திரும்பி இப்போ 5வது நாள் இந்த மாதிரி தான் பிரச்சனை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, செம்பு தகட்டில் ஒரு தாயத்துக்குள்ளே போடக்கூடிய அளவுக்கு செம்பு தகடோ அல்லது ஒரு 3 இன்ச்சுக்கு செம்பு தகடோ எடுத்து அதில் இந்த சக்கரத்தை எழுதி அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கட்டுமை நம்மக்கிட்ட கிடைக்கும், வெப்சைட்டில் போடல, நம்மகிட்ட கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். கட்டுமை கொஞ்சம் போல் வைக்கணும். கட்டுமை வச்சு இப்போ நம்ம சொன்ன மந்திரத்தை 108 முறை ஜெபித்து அது கூட சில மூலிகைகள் வைக்கணும். சரிங்களா? நீங்கள் கட்டுமை வாங்கும்போது நம்மக்கிட்ட சொல்லுங்கள் என்னென்ன மூலிகை வைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லித்தரோம். அது கூட சில மூலிகைகள் வைக்கணும். வச்சு எதிரியுடைய ஃபோட்டோவும் சேர்த்து வச்சு இந்த மந்திரத்தை 108 முறை ஜெபித்து கருப்பு நூல் போட்டு கட்டி எதிரியுடைய வீட்டு முன்பாகவோ கடை முன்பாகவோ அல்லது எதிரியுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயோ முச்சந்தியில் அந்த மாதிரி இடங்களை வச்சுட்டிங்கன்னா குறைந்தது 3 வருஷத்துக்கு இந்த எந்திரம் வேலை செய்யும். 3 வருஷத்துக்கு எதிரியினால் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் அதே தெருவுக்குள்ளே போகலாம் வரலாம். எதிரி வீட்டு முன்னாடியே போய் நின்னாலும் எதிரி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை வாய் திறந்து பேச மாட்டார். அந்த அளவுக்கு இந்த முறை ரொம்பவே சிறப்பான ஒரு முறையாக எதிரி வாயை 3 வருட காலத்திற்கு கட்டி போடும். எந்த வார்த்தையும் எதிரியினால் பேச முடியாது. உங்களை பார்த்தாலுமே ஏன்டா பேசணுங்கிற மாதிரி அவரே தலை திருப்பிட்டு போயிடுவார். அந்தளவுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை. இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.